வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
திண்டுக்கல் கண்ணன்.
ஆ.
ஓகே, உலகம் பூரா ஃபேமஸ் ஆயிட்டே இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கெடா குட்டி வச்சிருப்பீங்களா?
ரெண்டுமே கிடையாது தானே.
ரெண்டுமே கெடாயா? ரெண்டுமே ஒரு தாய் பிள்ளைங்களா?
இல்லைண்ணா, தனித்தனி தானே.
தனித்தனி தான். சரி, எத்தனை நாள் குட்டிங்க இதுல?
அண்ணா, இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு மேலே இருக்கும்.
ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. அப்படின்னா மேய்ச்சல் வரக்குன்னா எத்தனை நாள் ஆகுங்க?
மேய்ச்சல் இன்னும் ஒரு 10 நாள்ல போய் மேயும்னா ஒரு 10 நாளைக்கு பால் காட்டினா போதும்.
ஓ, மேயணும் என்ன ஒரு 10 நாளைக்கு பால் காட்டணும்.
ஆமாண்ணா.
ஓகே, இது ரெண்டுமே நாட்டாடுக்கு சேருங்களா கன்னி ஆடுக்கு சேருங்களா?
நாட்டாடுக்கு கிராஸ் தானே தெரியும், கன்னியாடு கிராஸ்.
ஓ, எடை வெட்டு குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே, பார்த்தாவே தெரியுதுங்க. இது நல்லா நீட்டு போக்க வர்றதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்கு.
ஆ வரும்ண்ணா.
ஒரு எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க?
அண்ணா, ஒரு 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 வருஷம் வளர்த்தோம்னா ஒரு 30 கிலோ 35 கிலோ வரும்.
ஒரு வருஷம் வளர்த்தோன்னு நல்லா நீட்டு போட்டா நல்லா வளர்த்துனா ஓகே.
ஆமாம். நம்ம எவ்வளோ தீவனம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தானே வளரும்.
ஓகே ஓகே, சரி சரி. இப்போ வாங்கிட்டு போனா மேய்ச்சலுக்கு தான் விட முடியாது. ஒரு 10 நாளைக்கு பால் காட்டணுங்களா?
ஆமாண்ணா, பால் காட்டணும்ண்ணா.
சரி சரி, என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா, அது ரெண்டு 7000 ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டு வந்து 7000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
அண்ணா, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்கண்ணா.
ஓகே, ஒரு மாசத்துக்கு மேலே ஆச்சு. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
6500னா கொடுத்துடலாம்.
6500னா பண்ணலாம். அது கம்மி ஆகுமா?
அது கம்மியாக இதை மொத்தமாக எடுத்தாங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
மொத்தமாக எடுத்தா கம்மி பண்ணி எவ்வளோ வரைக்கும் ரேட் கம்மி பண்ணீங்க?
ஒரு 10 குட்டி,
ஒரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்குறவங்க 300 ரூபா 400 ரூபா கம்மி பண்ணுவீங்க.
ஒரு குட்டிக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே, உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே. ஆ ஓகேண்ணா.
ரொம்ப நன்றி.
ஓகே.